ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC GROUP-4 2025ஆம் ஆண்டுக்கான தமிழிலிருந்து 35 கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி 35க்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாம் கொஸ்டின் பாருங்கள். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் டி தான். சரியா, பொறை ப்ளஸ் உடைமை அப்படின்னு வரும். சரியா, ரெண்டாவது கொஸ்டின், நட்புக்கு சிறந்த நிலை என்று எதுவென்று வள்ளுவர் கூறுகிறார்? நட்புக்கு சிறந்த நிலை என்று எதுவென்று வள்ளுவர் கூறுகிறார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி. சரியா, இயலும் போது உதவி செய்தல். இயலும் போது உதவி செய்தல். மூன்றாவது கொஸ்டின், எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான். எதிர் ஒலிக்க, எதிர் ஒலிக்கன்னு வரும். நாலாவது கொஸ்டின், போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான். போகி பிளஸ் பண்டிகை, போகி பண்டிகை. சரியா, அஞ்சாவது கொஸ்டின், சந்திப்பிழையை நீக்குகன்னு கேட்டிருக்காங்க. சந்திப்பிழையை நீக்குக. சரியான ஆன்சர் என்னன்னு இதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சரியா, கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. கரெக்டாக நிறுத்தல் குறி சந்திப்பிழையெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சரியா, ஆன்சர் பி. ஆறாவது கொஸ்டின், இனிமை ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இனிமை ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான். இன்னுயிர். இன்னுயிர்ங்கிறத பிரித்து எழுத இன்மை ப்ளஸ் உரிவை அப்படின்னு வரும். சரியா, இனிமை ப்ளஸ் உயிர்னு. ஏழாவது கொஸ்டின், சந்திப்பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. சந்திப்பிழையற்ற தொடர் கீழே எதுன்னு பாருங்க. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான். கைவினை கலைஞர்களுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். சரியா, இங்கே பாருங்க, இதில் என்ன இக்கு இல்லை, இதுலையும் வரல. சரியா, இதெல்லாம் கரெக்டாக என்னன்னு பார்த்துக்கோங்க. சரியா, எட்டாவது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் அடைந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறி. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறி. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான். சரியா, சரியான ஆன்சர் சி. சரியா, மழை வெள்ளம் பொருந்தாது, தொடுதல் விரிதல் பொருந்தாது. மலைனா சிகரத்தை குறிக்கிறது, மாலை ஒரு சிறு பொழுது. சரியா, ஆன்சர் சி. பா கொஸ்டின், திருக்குறள் நூலானது மக்கள் பண்பில்லாதவரை கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக பழிக்கிறது? திருக்குறள் நூலானது மக்கள் பண்பில்லாதவரை கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக பழிக்கிறதுன்னு பாருங்க. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான். அப்படி பண்பு இல்லாதவங்களை மரம்னு சொல்கிறாங்க. சரியா, அப்படி பண்பு இல்லாதவங்களை மரம்னு ஒப்பிடுறாங்க.
10வது கொஸ்டின், சந்திப்பிழையை நீக்கி எழுதுக. சந்திப்பிழையை நீக்கி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. சரியா? இதில் பாருங்க, இல்லை இல்லை இல்லை, இதில் இல்லை. சரியா? கரெக்டாக ஆன்சர் எங்கன்னா இது கொஸ்டின் சந்திப்பிழையை கரெக்டாக பார்த்துக்கோங்க. சரியா? 16வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் யாருடைய நட்பானது வளர்பிறை போன்ற நாளும் வளரும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? கீழ்கண்ட யாருடைய நட்பானது வளர்பிறை போல நாளும் வளரும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான். அறிவுடையவர். அறிவுடையவர் நட்பு தான் வளர்பிறை போல வளரும்னு திருக்குறள் திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க திருக்குறளில். சரியா? அடுத்த கொஸ்டின், சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறின்னு கொடுத்துருக்காங்க. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறி. ஆன்சர் பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், காட்சியே பார் இப் அது ரைட் தான். சரியா? அடுத்து பாருங்கள், என கேட்டார், இது தவறு. ஊருக்கு செல், இதுவும் தவறு தான். கதவை திற. சரியா? இத்து இப்போ வருது பாருங்கள், இதில் ரெண்டு ரெண்டு வரல. சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். 1 மற்றும் 4 தான் சரி. 1 மற்றும் 4. சரியா? 13வது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடு அறிந்து தேர்வு செய்யு கேட்டிருக்காங்க. சரியா? குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடு அறிந்து தேர்வு செய். சிலை சீலைன்னு கொடுத்துருக்காங்க. சிலை சீலை. 13வது கொஸ்டின் பாருங்கள், சரியான ஆன்சர் வந்து பி தான். சரியா? சரியான ஆன்சர் பி. சிலைனா சிற்பத்தை குறிக்கிற ஒரு இது, சீலைனா துணி, சீலைனா துணியை குறிக்கிற சொல்லு. சரியா? அடுத்த கொஸ்டின், மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான், ஏ. சரியான ஆன்சர் ஏ. 15வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எந்த எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்களாக பயன்படுத்தப்படுகின்றன? கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எந்தெந்த எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்களாக பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் ஏ தான். சரியா? ஆ இ உ, ஆ இ உ தான் சுட்டெழுத்துக்களாக தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. 16வது கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. சரிதான். சரியா? காரணம் பாருங்க, ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் என அறியப்படும். அதுவும் சரிதான். சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். கூற்று சரி, காரணமும் சரி. சரியா? 17வது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்து எழுதுக. பொருத்தமான பொருளை தேர்வு செய்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. குளவி இல்லை அந்த கொடுத்தவங்க இந்த குளவி எதை குறிக்குன்னு பாருங்கள். சரியா? சரியான பொருள் எதுன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் வந்து ஏ தான். குளவிங்கிறது அது ஒரு பூச்சி வகையை குறிக்கிறது. சரியா? இந்த குளவி வந்து குழந்தையை குறிக்கிற சொல்லு. சரியா? அடுத்த கொஸ்டின் 18, கூற்று இத்து இந்த ஆகிய எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். சரிதான். காரணம் காரணம் பாருங்க. இத்து இந்து இவ்விரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. சொல்லும்போது இத்து இந்து நாவின் மேலின் பல்லின் அடிப்பகுதியை தான் தொடுது. சரியா? சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் ஏ தான். கூற்றும் காரணம் இரண்டும் சரி. 19வது கொஸ்டின், வழி வழி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் அறிக. வழி வழி ஒரு ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் அறிகன்னு கொடுத்துருக்காங்க. வழினா பாருங்க, வழினா அது ஒரு காற்றை குறிக்கிறது. இந்த வழினா நெறி. சரியா? சரியான ஆன்சர் வந்து பி தான். 20வது கொஸ்டின், சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயும் இருந்து சுட்டுப்பொருளை தருவது டேஸ் எனப்படும். சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து சுட்டுப்பொருளை தருவது டேஸ் எனப்படும். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான். அது ஒரு அகச்சுட்டு எனப்படும். அகச்சுட்டு எனப்படும். 21வது கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடரை தேர்ந்தெடு. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. 21 பாருங்க, ஏ தான். சரியா? நல்ல தமிழில் எழுதுவோம். நல்ல தமிழில் எழுதுவோம் அப்படிங்க தான் சரியான ஆன்சர். 22வது கொஸ்டின், படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல்லை கண்டறிக. படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான். படினா படித்து, படினா படித்துன்னு வரும். சரியா? 23வது கொஸ்டின், பொருள் வேறுபாடு அறிக. பொருள் வேறுபாடு அறிக. உலை, இந்த உலை எதை குறிக்கிறது, இந்த உலை எதை குறிக்கணும்னு பாருங்கள். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். இந்த உலை வந்து உழைப்பு குறிக்கும். சரியா? இந்த உலை வந்து சேறு, சகதி அந்த மாதிரி வரும். சரியா? 24வது கொஸ்டின், பிழையற்ற வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பிழையற்ற வாக்கியம் இதில் எது பாருங்க. சரியான பிழையற்ற வாக்கியம் இதுதான். வருவதும் போவதும் கிடையா, பிழை வருவதும் போவதும் கிடையா அப்படிங்கிறதான் பிழையற்ற வாக்கியம். சரியான சரி. சரியா? 25வது கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஆணி, இந்த ஆணி எதை குறிக்கிறது, இந்த ஆணி எதை குறிக்கணும் பாருங்கள். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? ஆணி, இந்த ஆணி வந்து எழுத்தாணி, இந்த வந்து எழுத்தாணியை குறிக்கிறது. இது வந்து மாதத்தை குறிக்கும். ஆணி மாதம்னு வருதா, மாதத்தை குறிக்கிற சொல். 26வது கொஸ்டின், நாலடியார் எந்த நூலுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது? நாலடியார் எந்த நூலுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான். திருக்குறள். திருக்குறளுக்கு இணையாகத்தான் நாலடியார் வச்சு போற்றப்படுது. 27வது கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தின், இந்த தின் எதை குறிக்குன்னு பாருங்க. தின் தின், இந்த தின் வந்து வலிமையை குறிக்கிற சொல்லு. இந்த தின் வந்து உண், சாப்பிடு அப்படிங்கம்மா அந்த குறிக்கிற சொல்லு. சரியா? சரியான ஆன்சர் வந்து பி தான்.
28ஆவது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மையற்ற பிழையற்ற தொடர் இங்கே எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மையற்ற பிழை தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் டி தான். இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே. இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே. சரியா? 29வது கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. 29வது கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள். சரியான ஆன்சர் பி தான். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. சரியா? பார்த்துக்கோங்க பொருள். சரியா? 30வது கொஸ்டின், தவறான சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டதில் தவறானது எது? உங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். சரியா? கண்டான் சரி, நண்டு வண்டு, வென்றான் அப்படிங்கிறது தவறானது. ஆன்சர் பி தான். சரியா? 31வது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இந்த விரை எதை குறிக்கிறது, இந்த விரை எதை குறிக்கணும்னு பாருங்கள். இந்த விரை வந்து விதையை குறிக்கிற சொல்லு. இந்த விதை வந்து மரம், மரத்தல். விரைனா மரத்தல்னு அர்த்தம். சரியா? இந்த விரை விதையை குறிக்கிற சொல். ஆன்சர் பி தான். 32வது கொஸ்டின், நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடு. நட என்னும் வேர்ச்சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. நடனா இப்படி வரும், நடந்தான். வினைமுற்றுங்கையில் நடந்தான் வரும். சரியா? நடத்தல் தொழிற்பெயர் குறிக்கிறது. சரியா? 33வது கொஸ்டின், பிரித்து எழுதுக. பாடான் திணை. பிரித்து எழுதுக. பாடான் திணைங்கிறது எப்படி பிரித்து எழுதாம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். பாடு ப்ளஸ் ஆன் ப்ளஸ் திணை. பாடு ப்ளஸ் ஆன் ப்ளஸ் திணைன்னு தான் வரும். சரியா? 34வது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியான ஆன்சர் எது பொருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா வரி தொடர். வரிங்கிறது தொடரத்தான் குறிக்கும். சரியா? இதெல்லாம் தவறானது. வறுமை, வரின வறுமை, வரின வண்ணம், வரிங்கிறது தொடர். 35வது கொஸ்டின், பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்றுன்னு தான் வரும். சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடந்து விடைபெறுகிறேன்.